விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நிறைய விஷயங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நேபாள பக்கம் போயிட்டு வரலாம். கடந்த சில நாட்களாக அங்கே பெய்து வருகிறது மழை, கனமழை, கடும் மழை காரணமாக இப்பொழுது இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது.
ம். மண் சரிவெல்லாம் அங்கே நிறைய இடங்கள்ல ஏற்பட்டிருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் ஆமாம் ஆமாம் நிலச்சரிவுகள், மண் சரிவு, பலியானவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே போகிறது.
ம்.
நூற்று பன்னிரெண்டுக்கும் அதிகமானவர்கள் இப்பொழுது உயிரிழந்துள்ளதாக, அந்த மண் சரிவுகளில் சிக்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். கனமழை, அதுக்கு பிறகு வெள்ளம், அதே போன்று மண் சரிவு என்று தொடர்ச்சியாக அந்த மக்கள் பல்வேறு விதமான அவதிகளுக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் மீண்டு வர நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
சரி.
இப்போ நாங்கள் நிறைய விஷயங்களை பற்றி காலையிலேருந்து பேசிட்டு இருக்கிறோம். இந்தியாவில் சிலரை பிடிச்சிருக்கிறாங்க, கைது செய்திருக்கிறாங்க.
ம்
ஒரு ஐந்து பேர்கிட்ட பிடிபட்டிருக்கிறாங்க. தகவல் கிடைச்சிருக்கு டிலான், தகவல் கிடைச்சிருக்கு.
ம்
அப்புறம் போலீசார் சுற்றி சுற்றி வளைத்து மட்டைக்கு பிடிச்சு எடுத்திருக்கிறாங்க, கைப்பற்றி இருக்கிறாங்க. கைப்பற்றினது என்னன்றதை பிரித்து பார்த்தால் அதுக்குள்ள என்ன தெரியுமா இருந்திருக்கு?
ம்
திமிங்கலத்தினுடைய வாந்தி, திமிங்கலம் எடுத்த வாந்தி.
ம் வாந்தி, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
சரியா? அதாவது திமிங்கலத்தின் அந்த செரிமான உறுப்பிலிருந்து வாய் வழியாக வெளியேற்றப்படுற ஒரு வகையான திடக்கழிவு பொருள் தான் இந்த வாந்தி. இந்த வாந்தி சாதாரணமாக நாங்கள் எடுக்கிற வாந்தி மாதிரி இல்லை, ரொம்ப வெறுமதியான வாந்தி.
ம் ஆ
ஏனண்டா இது வந்து ஏனண்டா இது வெள்ளை, சாம்பல், அதே மாதிரி கருப்பு நிறங்கள் இருக்குமா.
அமிர்தம். ம் ம்
ஆஹ் இதை பயன்படுத்தி வாசனை திரவியம் செய்யலாமாம், அப்புறம் மருந்துகளை தயாரிக்கலாமாம், ஆஹ் அப்புறம் மசாலாக்களுக்கு இதை சேர்க்கலாமாம்.
பாருங்களேன். ம் ம்
ஆஹ் இப்படி சர்வதேச வாந்தி சர்வதேச சந்தையில இதனுடைய மதிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்காம்.
ம் திமிங்கலத்துல வாந்தி. ஓகே.
அப்ப இதை கடத்துறாங்கன்ற தகவல் கிடைச்சுதான் மகாராஷ்டிரா பிரதேசத்துல சுற்றி வளைத்து இந்த ஐந்து பேரை பிடிச்சிருக்கிறாங்க.
ம் ம் பிடிச்சிருக்கிறாங்க. நீங்க இந்தியான்னு சொன்னபடினால இப்ப இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. அதுல இந்தியர்கள் தான் அதிகமாக இலங்கைக்கு வந்திருக்கிறாங்க.
ஆ
இந்தியர்கள், அதிகமான இந்தியர்கள் இலங்கைக்கு வந்து கொண்டே இருக்கிறாங்களாம்.
ம்
ம்
ம் ஏற்கனவே நாங்கள் கடந்த வாரம் சொல்லியிருந்தோம், உலகின் பல நாடுகளில் வாழ்ற வெளிநாட்டவர்கள் எந்த நாட்டவர்கள்னு பார்த்தா அது இந்திய நாட்டவர்கள்.
இந்தியர்கள் இப்ப இலங்கையில சுற்றுலா பயணிகள் அதிகமாக யார் எந்த நாட்டுக்காரங்க வாரங்கன்னு தேடி பார்க்கும் பொழுது இந்தியர்கள்.
இந்தியர்கள் எப்படி இருக்கு. நிலவு பற்றி கடந்த வாரமே சொல்லியிருந்தோம் தானே.
ம்
இப்ப வானில் இரண்டு நிலவு இரவாகும் போது தெரியும், ஆனால் வெற்று கண்களுக்கு தெரியாது.
ம் சும்மா பார்க்கல அது.
ஆஹ் சும்மா பார்க்கல, அது விஞ்ஞானிகள் பார்ப்பார்கள் அதுக்கான கருவிகளை பயன்படுத்தி கொண்டு. ஆஹ் இப்ப பொதுவாக அந்த ஒரு நிலவு தான் இருக்கு அப்படின்றத தாண்டி இப்போ இரண்டாவது நிலவு, ஆனால் இது பெரிய அந்த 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 அளவுக்கு பெரிய நிலவு கிடையாது, தான் அந்த வெறும் கண்களுக்கு தெரியாது.
ம்
பூமியிலிருந்து பார்த்தா கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் கிலோமீட்டர் தூரத்துல இது இருக்காம். ஆஹ் அந்த சுற்றுவட்டத்துல வந்து சுழலுமாம். சின்னதாம், சின்னதாம், அதனால் தெரியாது.
ம் மினி மினி மூணு மூணு தான் பேர் வச்சிருக்கிறாங்க.
மினி மூன். ஆமா, இதுக்கு மேல சூரியனுடைய ஒளி பட்டு அது பூமியை நோக்கி ஆஹ் இப்படி தெரியுமா? ஆஹ் பூமியில அந்த வெளிச்சம் தெரியுமா?
ம்
ஆஹ் இதை வந்து நிலா மாதிரி இது எங்களுக்கு உருவமாக, நிலாண்ட உருவம், நிலவின்ற உருவம் போல இது தென்படும். ஆனா சாதாரணமான கண்களால பார்க்க இயலாது, பார்க்க இயலாது.
வெற்று கண்ணால பார்க்கல. அது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வானில் தோன்றும் என்றும் சொல்லிருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.